மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் சிந்தனைக்குள் வாரும். உமது பிறப்பு விழாவை கொண்டாட இருக்கும் இந்நாட்களில் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அறிவுத்திறனை கண்டு வியந்து நிற்கிறோம். உலகிலே மனிதருக்கு மட்டும்தான் சிந்திக்கின்ற ஆற்றலை கடவுள் கொடுத்திருப்பது மிகவும் சிறப்புடையது. ஆண்டவரே, எங்கள் வாழ்வுக்கான வழிகளை, உலக முன்னேற்றத்திற்கான வழிகளை நாங்கள் சிந்தித்து அந்த சிந்தனைகள் எங்கள் செயல்பாடாகி எங்கள் செயல்பாடுகள் வாழ்க்கை முறையாகும்போது உலகம் மகிழ்கிறது, நாங்களும் மகிழ்கின்றோம். இந்த வேளையிலே பல நேரங்களில் எங்கள் சிந்தனைகளை நாங்கள் செம்மைப்படுத்தாத காரணத்தால், தீய சிந்தனைகளுக்கு இடம் கொடுப்பதால், அன்பற்ற சிந்தனைகளை எங்கள் வாழ்விலே வளர்ப்பதால் நாங்கள் எங்களையும் மற்றவர்களையும் தீய வழிகளுக்கும் தீய விளைவுகளுக்கும் உட்படுத்திக் கொள்கிறோம் என்பதை உணர்ந்து பார்க்கிறோம். நீ எப்படி சிந்திக்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கை அமையும் என்று சொல்லுவார்கள். ஆண்டவரே, எங்கள் சிந்தனைக்குள் வாரும். நல்லவற்றையே நாங்கள் சிந்திக்கவும், அதனால் எங்கள் வாழ்விலே நற்செயல்கள் பெருகவும், அதனால் உலகம் முழுவதும் நன்மை அடையவும் எங்களுக்கு அருள் தாரும் என்று வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் சிந்தனைக்குள் வாரும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.